Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு Stocks Vs Mutual Funds 2023க்கான ஆட்டக்களம். 2022 ஸ்டாக்ஸ் பெட்டரா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெட்டரான்ற வாதம் தொடர்ந்து உங்க முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாதத்திற்கு இடமே இல்லை. என்ன காரணம்னா, ரெண்டுத்துக்கும் ரிலேட்டிவாக சில மெரிட்ஸ் இருக்கு, ரெண்டுத்துக்கும் ஒரு தேவை இருக்கு. பொதுவாக முதலீடை ஒரு குறிக்கோளுக்காக செய்பவர்கள், ஒரு கல்வி தேவைக்கோ திருமண தேவைக்கோ ரிட்டைர்மெண்ட்டுக்கோ பண்ணுறவங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி ப்ராடக்டில் பண்ணும்போது அவங்க ஸ்டாக்ல செலெக்ஷனில் செய்யக்கூடிய தவறுகளை முழுவதும் தவிர்த்து விடுகிறார்கள். அது மட்டும் இல்லை, ஸ்டாக்ல நீங்கள் 10 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா ஷார்ட் டேர்மில் 15% ப்ளஸ் சர்சார்ஜ் டேக்ஸ் கட்டணும், லாங் டேர்மில் 10% ப்ளஸ் சர்சார்ஜ் கட்டணும். அதே நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க பங்குகளை வாங்கி விற்றாங்கன்னா எந்த வருமான வரியையும் மியூச்சுவல் ஃபண்டு கட்டுறதில்லை. நீங்கள் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டை விற்கும் போது தான் நீங்கள் டேக்ஸே கட்ட போகிறீங்க. ஸோ ஒரு 5 இயர்ஸுக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்டை வச்சுக்க போகிறீங்க, ஒரு நல்ல தேர்வை நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் அதே பணம் நீங்கள் ஸ்டாக்ல சம்பாதிக்கிறத விட அதிகமாக இருக்கும். ஏன்னா டேக்ஸ் கிடையாது. ஸோ இன்னைக்கும் இந்த வீடியோ ஷூட் பண்ணுற டைம்லையும் அந்த அட்வான்டேஜ் இருக்குது. February 1 பட்ஜெட்டில் என்ன மாற்றம் வருது அப்படின்னு பார்ப்போம். ஸோ 2022 மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணவங்க முக்கியமாக ஒரு விஷயத்தை அனுபவிக்கலை, அடி வாங்கலை. ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண பல பேர் அடி வாங்கிட்டாங்க. ஏன் அடி வாங்கினாங்கன்றதை நம்ம இந்த நேரத்தில் நிச்சயமாக யோசிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக்கை எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறதுல தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்குது. நிறைய பேர் இந்த ஸ்டாக்கை வாங்கு அந்த ஸ்டாக்கை வாங்குன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த ஸ்டாக்கை மட்டும் வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த ஸ்டாக்கை நீ வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி நம்ம மேலே பலவிதமான அழுத்தங்கள் வருகின்றன. நம்மளை சுற்றி அழுத்தம் தான் இருக்குது கண்டினியூஸாக. இந்த அழுத்தத்தை நம்ம எப்படி கையாளுறோம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணி ஒரு டிசிஷனுக்கு வரோங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். 90% ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இந்த அழுத்தத்தை சரியாக ஹேண்டில் பண்ணுறது இல்லைன்றதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அப்சர்வேஷன். ஒரு தகவல் வரும்போது ஒரு கால் டு ஆக்ஷன், இதை செய்யணும் ஒருத்தர் சொல்லும்போது அதை உடனே செஞ்சிடறோம். அதற்கு உரிய டைம் கொடுத்து யோசித்து அது செய்யலாமா கூடாதான்ற ஒரு டிசிஷன் பாயிண்ட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் டிசிஷனை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்து அந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கான வேகத்தை டிசைட் பண்ணி நம்ம செய்யறதில்லை. பார்த்தோம், உடனே வாங்கிட்டோம்.
எவ்வளோ வாங்கினோம் அதை பற்றி யோசிச்சோமா? போதிய அளவு யோசிக்கலை. ஸோ சாய்ஸில் மிஸ்டேக் ஆகுது, அந்த பொசிஷனுடைய சைஸ்லேயும் மிஸ்டேக் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறோம்? காலம் அந்த தவறை சரி செய்து விடும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மிஸ்டேக் என்ன ஆகுது? நம்ம புக்கில் ஒரு லாஸை கிரியேட் பண்ணுது. கொஞ்ச நாள் கழித்து தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் அந்த லாஸை விட்டு வெளியேறிடும், அல்லது ப்ரே பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் 22ல் நிறைய பேருக்கு ஷேரில் நடந்த விஷயம். 23ல இது தொடருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தொடரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியும் எல்லாருக்கும் 1-2 ஸ்டாக் வெற்றி அமைஞ்சிருக்கிறது 22ல். 21ல் நிறைய ஸ்டாக்ஸ் வெற்றி, 20ல் அதை விட நிறைய ஸ்டாக்ஸ் வெற்றி. பட் பார்த்தீங்கன்னா இந்த success rate in stock selection பல பேருக்கு குறைந்து வருகிறது. நீங்கள் 20ல் வாங்கின ஸ்டாக்ஸ் எத்தனை சக்சீட் ஆச்சு, 21ல் எத்தனை ஸ்டாக்ஸ் பாசிட்டிவாக இருக்குது, 22ல் எத்தனை பாசிட்டிவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராஃப் கொஞ்சம் கீழே போகிற மாதிரி தெரியுது. இதுதான் நான் ரீட்டைலில் பார்க்கறது. புதிதாய் வந்தவர்களுக்கு இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்கள குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அவங்க மேலே இந்த சந்தையில் அழுத்தங்கள் கொண்டு வரப்படுகின்றன. எல்லாரும் தங்களை முன்னாடி நிறுத்திக்கிறதுக்கு நிறைய டெசிஷன்ஸை உங்க மேலே திணிக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த தலைவலியே கிடையாது. ஒன்று, உங்களுக்கே ஒரு தேர்வை டீசெண்டாக செய்ய தெரிஞ்சிருக்கணும். இல்லை நீங்கள் ஒரு அட்வைசர்கிட்ட போயிருக்கணும், அவர் யோசித்து உங்களுக்கு ஒரு முதலீட்டு முடிவை கொடுத்துருக்கணும். அந்த தேர்வை நீங்கள் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. எப்பயாவது மார்க்கெட் ரொம்ப இறங்கும்போது உங்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் பணம் சேர்ந்துருச்சுன்னா ஒன்று அவரும் உங்களை காண்டாக்ட் பண்ணணும், இல்லை நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணணும். இந்த காண்டாக்ட் வந்த உடனே சார் பணம் இவ்வளோ இருக்குது, ஒரு 5000 இருக்குது, எங்கே போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல போடுங்க அப்படின்னு அவர் சொல்லணும். இந்த ப்ராசஸ் எளிதில் நடக்கக்கூடியது, பெரிய தலைவலி கொடுக்கக்கூடியது இல்லை. தேர்வுகள் ஓரளவுக்கு சரியாக எடுக்க நம்மளால் முடியும். முக்கியமாக ஸ்டாக்ல வரக்கூடிய பெரிய fluctuation, big loss big gain ரெண்டும் நமக்கு வராது. அப்போ நம்மளுடைய முதலீட்டு அனுபவம் நிச்சயமாக 2023 ஃபண்ட்ஸில் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ ஏன் சார் இன்னும் எல்லாரும் ஸ்டாக்கை நோக்கி போகிறாங்க? நிறைய பேருக்கு என்ன மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு பயஸ் என்னன்னா, ஸ்டாக்ல போட்டால் ஜாஸ்தி ரிட்டர்ன் பண்ண முடியும். அதில் ஓரளவு உண்மையும் இருக்கிறது, ஆனால் நிறைய லாஸும் பண்ண முடியும். ஸோ இந்த லாஸ் பேரிங் கெப்பாசிட்டி இல்லாதவங்க ஸ்டாக்குக்கு போகக்கூடாது. அதே போல் யாருக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அனாலிசிஸ் பண்ணி டெசிஷன்லாம் உரிய வழியில் எடுக்க கெப்பாசிட்டியோ கால அவகாசமோ இல்லையோ அவங்க ஸ்டாக்கை தவிர்க்கிறது நல்லது. இது ஹாபியாக பண்ணுற விஷயம் இல்லை. இதில் ஓரளவு சீரியஸ்னஸ் தேவை. அதனால தான் டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்டிங் என்பது பல பேருக்கு சரி வருவதில்லை.
என் நெய்பருக்கு சரி வருதே, அவர் நல்லா பண்ணுறாரு, நான் ஏன் பண்ணக்கூடாதுன்ற கம்பேரிசன் உதவாது. ஏன்னா அவர் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாருங்கிறது நமக்கு தெரியாது. அவருக்கு என்ன ரிசல்ட் வருதுங்கிறத நம்ம பார்க்குறோம். உங்கள் இன்டெலிஜென்ஸை பொறுத்து இல்லை ரிசல்ட். நிறைய இன்டெலிஜென்ட் பீப்புள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வரும்போது அதுக்குரிய ரெஸ்பெக்டை கொடுக்காம தங்களை விட லெஸர் இன்டெலிஜென்ட் பீப்புளோட மோசமான பர்ஃபார்மன்ஸை பண்ணுறாங்க ஸ்டாக் மார்க்கெட்டில். அதை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ டைரக்ட் ஸ்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய சிக்கல்கள், சவால்கள் கொண்ட ஒரு பாதை. மாறாக மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணுறதுங்கிறது simpler and stable path. Tax என்று எடுத்துக்கொண்டால் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே வர்ற லாபத்துக்கு, அவங்க சம்பாதிக்கிற லாபத்துக்கு ப்ராஃபிட் கிடையாது. ஸோ அதுவும் நமக்கு ஒரு குஷன். இருந்தாலும் தேர்வுகளை சரியாக செய்ய வேண்டிய பொறுப்பு ஸ்டாக்லேயும் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இருக்குது. சாய்ஸில் மிஸ்டேக் பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் 2020லேருந்து எல்லாரும் ஆக்சிஸ் ப்ளூ சிப் ஃபண்டை வாங்கினாங்க. ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அதே போல் அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் குறிப்பிட்ட பிஎம்எஸ்ஸை திருத்தி திருத்தி வாங்கினாங்க. ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் சில யூடியூப் சேனல் சொன்ன எல்லா ஷேர்ஸையும் வாங்கினாங்க. ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு பிளைண்ட் ஃபெய்த்தில் பண்ணக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லை. அது ஸ்டாக்காக இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம டெசிஷன் மேக்கிங்க்கு ஒரு ப்ராசஸ் இருக்கணும், உழைப்பு இருக்கணும், ஆய்வு இருக்க வேண்டும், மேற்பார்வை இருக்க வேண்டும், ரிவ்யூ இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளுடைய முதலீட்டு பயணம் சீராக அமையும். அப்படிப்பட்ட ஒரு சீரான முதலீட்டு பயணத்தை 2021 எந்த வகையான முதலீடை நீங்கள் செய்தாலும், ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்கிறது. Muthaleetukalam அந்த ஒரு பயணத்தை உங்களுக்கு உருவாக்கித்தர முயற்சிக்கும். ரெண்டு வகையிலுமே நாம் எப்படி ஒரு இன்வெஸ்டர் தயாராகணும், எப்படி அவங்க எல்லா நேரங்கள்லையும் தங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், தாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை எப்படி குறைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். அப்படி பேசினாலே நம்மளுடைய முதலீட்டு பயணம் வெற்றி பயணமாக அமையும். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.